அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதும் லக்கி உங்களுக்கு தாங்க. ஏனென்றால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களான உங்களுக்கு குபேர யோகம் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்கள் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சிம்மத்தில் கேதுவும் கன்னிராசியில் சூரியனும் கன்னிராசியில் சுக்கிரனும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் அதே போல் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த வாரம் முழுவதுமே மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் உத்தியோகம் தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தான வக்ரகதியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கைப்பணம் எங்கு போயிற்று, எப்படி போயிற்று என்று நீங்களே வியக்கும் வண்ணம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. கூடுமான வரைக்கும் தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது. அதே போல திருமண வயதில் திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரி ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. இந்த வாரத்தில் மருத்துவ செலவுகள்ல பணம் விரயமாகும். அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல பொறுமை நிதானம் அவசியங்க. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறையுங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்பட இருக்கு. குழந்தைகளினால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் நிச்சயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்தில் குரு பகவான் உச்சத்தில் இருப்பதால் இப்போது பிறக்கும் குழந்தைகளின் பெரும்பான்மையான குழந்தைகள் ஆண் சிசுவாகவே இருக்கும் என கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து நேர்பார்வையாக ராசியை பார்ப்பதால் ராசி பலம் பெறுகிறது. அவர் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதால் இதுவரை நினைத்து வந்த எண்ணங்கள் செயலாக்கம் பெற்று மகிழ்ச்சி தர வாய்ப்பு உருவாகுதுங்க. சிந்தனைக்கான இந்த உருவாக்கத்தை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில் தாங்க இருக்கு. ஒன்பதில் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய வெற்றி ராசியை பார்வையிடுவதும், பத்தில் செவ்வாய் அமர்ந்து சொந்த ராசியான சுகராசியை பார்வையிடுகிறார். வீடு மனை விற்பனை தொழில்களிலும் அது மட்டுமில்லாமல் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பா ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கும் மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. மனோதைரியமும் அதிகரிக்குங்க. இதனால் எந்த ஒரு செயலையும் மேற்கொண்டு அவற்றை வெற்றிகரமாக செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சனி ராகு இணைந்திருப்பதால் கவனம் தேவைங்க. உரையாடல்களை முனைந்து கருத்து சொல்லி வாதத்தை வளர்க்க வேண்டாம். சுருக்கமாக பேசுங்க. தொழிலில் கவனம் இல்லாவிட்டால் கடன் அதிகரிக்குங்க. கணவன் மனை கருத்து வேறுபாடுகளால் சில நேரம் துன்பங்கள் ஏற்படலாம். இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல யோக பலன்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆகியவை அன்றாட கடமைகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. வேலைக்கு பாடுபட்டு வரும் அன்பர்களுக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு நிறைவை தரும் சம்பளத்தில் வேலை கிடைக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆசை நிறைவேறுங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிறுவன மாற்றமும் அதன் காரணமாக கூடுதல் வருமானமும் சலுகைகளும் கிடைக்க இருக்கு. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சற்று தாராளமாக உங்களுக்கு பெற்று தரும் அளவிற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்று திகழுதுங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கும் ஏற்ற ஒரு காலகட்டங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவும் எளிதில் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் லாபகரமாக அமையும் என்பதுல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. சினிமா பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்கள் லாபம் பெற்று தருங்க. புதிய திரைப்பட அரங்குகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பண உதவி எளிதில் கிடைக்க இருக்கு. நாடகங்களுக்கு கூட மக்களிடையே நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்குதுங்க. சில நடிகர்கள் மற்றும் நடிகைகளுக்கு திருமண யோகம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் உங்களால் காண முடியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் மற்றும் அரசியல் துறையுடன் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் உயர இருக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை இருக்குங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இக்காலகட்டம் முழுவதுமே ஓர் முக்கிய திருப்பமாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் குறிப்பிட்டு காட்டுதுங்க. சிலருக்கு கட்சியில் முக்கிய பதவியொன்று கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பத்தை தயங்காமல் பயன்படுத்திக் கொள்ள இந்த வாய்ப்பினை கைப்பற்றிக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரானவர் புதன் புகழ் புதன் இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. பலருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல கலாசாலைகளில் உயர்கல்விக்கு இடம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கல்வி ரீதியாக ஏற்பட இருக்கு. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் தேவையான அளவிற்கு தண்ணீர் வசதியும் இதர வசதிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. பயிர்கள் செழித்து வளருங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்மணிகள் குடும்ப வாழ்க்கை இனிக்குங்க. கணவரின் அன்பு, அக்கம் பக்கத்தினரின் ஆதரவும் மனதிற்கு நிறைவை தர இருக்கு. திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திர பாக்கிய யோகமும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. சம்பந்தப்பட்ட கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் கல்யாண மாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளையும் பயத்தையும் தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது.